ஆளுநருக்கு எதிராக வழக்கு, rn ravi தன்னிச்சையாக செயல்பட முடியாது, ஒரே போடாக போட்டுள்ள சுப்ரீம் கோர்ட். தமிழக ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தது. சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் தமிழக அரசிற்கும் இடையே மோதல் போக்கு நாளுக்கு நாள் உச்சம் பெற்று வருகிறது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் வழங்க மறுத்து வந்தார். இந்த சூழலில் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தது. ஆளுநருடைய பரிசீலனைக்காக அனுப்பிய பன்னெண்டு மசோதாக்கள் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன. மசோதாக்களை பரிசீலிக்காமல் புறக்கணிப்பதன் மூலம் ஆளுநர் தனது அரசியல் சாசன கடமையை செய்ய தவறுகிறார் என்று தமிழக அரசு சார்பில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த மனுவை நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் அமர்வு முன்பு விசாரணைக்கு நடைபெற்றது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவு பெற்றதை அடுத்து இன்று பரபரப்பு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம், அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதும் செல்லாது. மேலும் ஆளுநர் rn ravi அவருக்கான அதிகாரத்தின்படி நடந்து கொள்ளவில்லை. ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. மேலும் அதற்கு அரசியலமைப்பில் இடமில்லை. மாநில அரசினுடைய ஆலோசனைப்படியே செயல்பட வேண்டும். சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றிய மசோதாவை அனுப்பிய நாளிலேயே ஆளுநர் ஒப்புதல் வழங்க வேண்டும். பஞ்சாப் ஆளுநர் வழக்கில் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தெளிவான தீர்ப்பை வழங்கியுள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயம் செய்ய வேண்டுமா என்பது குறித்து முடிவு செய்ய வேண்டும். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் ஆளுநருக்கு மூன்று வழிகள் உள்ளன. முதலில் ஒப்புதல் அளிப்பது, இரண்டாவது ஒப்புதலை நிறுத்தி வைப்பது, மூன்றாவது குடியரசுத் தலைவருக்கு ஒதுக்குவது. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் படி ஆளுநருக்கு எந்த மாதிரியான முடிவெடுக்கும் அதிகாரம் உள்ளது என்பது தொடர்பாக உத்தரவு பிறப்பிக்க உள்ளோம். ஆளுநர் ஒப்புதல் நிறுத்தி வைத்தால் அவர் பிரிவு இருநூறின் முதல் நிபந்தனையில் குறிப்பிட்டுள்ள நடவடிக்கையை வெகு விரைவாக பின்பற்ற வேண்டும். முழுமையான வீட்டோ அல்லது பாக்கெட் வீட்டோ என்ற கருத்து அரசியலமைப்பில் இடம்பெறவில்லை. மசோதா ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்படும் போதெல்லாம் அவர் பிரிவு இருநூறில் வழங்கப்பட்ட நடவடிக்கைகள் ஒன்றை பின்பற்ற வேண்டும். அது அவரது கடமை என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்ன ஆச்சு சீமான் அவர்களே? ஒரு காலத்துல உங்களை வந்து சங்கி அப்படின்னு சொன்னா எவன்டா சங்கி அப்படின்னு காலில் இருக்கிற செருப்பு கழட்டி மேடையிலே காட்டினீங்களே, இன்னைக்கு என்ன அதே மேடையில நீங்க அண்ணாமலை அவர்களை புகழ, அண்ணாமலை அவர்கள் உங்களை புகழ, எங்க மம்மி பாட எங்க டேடி பாடன்ற மாதிரி பயங்கர பர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு. இந்த கேஸ்ல எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியலையோ, இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியலையோ, அதுக்கு தான் இந்த புது நாடகமா? வேண்டாம் சீமான், என்னைய பார்த்து ஏன் சீமான் பயப்படுறீங்க? நீங்க தான் ரொம்ப வீரராச்சே, தைரியமா கொஞ்சம் பெங்களூர் கிளம்பி வாங்க சீமான். என்கிட்ட இருந்து ஓடி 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 எத்தனை நாள் ஓட போறீங்க? யார் சீமான் உங்களை காப்பாற்ற போறாங்க?